மலையாள திரையுலகில் நடிகை ஒருவர் அளித்த பாலியல் புகாரின் அடிப்படையில் நடிகரும் சட்டமன்ற உறுப்பினருமான முகேஷ் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட அவர் 3 மணி நேர விசாரணைக்கு பிறகு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டார். பின் உடனே அவர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். என்ன நடந்தது பார்க்கலாம். மலையாள திரையுலகில் நடிகைகளுக்கு பாலியல் துன்புறுத்தல் நடப்பதை அண்மையில் வெளியான ஹேமா கமிட்டி அறிக்கை வெளிச்சம் போட்டு காட்டியது. இதையடுத்து பலரும் தாங்கள் எதிர்கொண்ட பாலியல் துன்புறுத்தல் குறித்து வெளிப்படையாக பேச ஆரம்பித்தனர். இதற்காக விசாரணைக்கு கேரள அரசு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்தது. ஹேமா கமிஷனின் அறிக்கையை தொடர்ந்து மலையாள திரைப்பட கலைஞர்கள் சங்கம் கலைக்கப்பட்டது. அதன் தலைவர் மோகன்லால் மற்றும் நிர்வாகிகள் கூண்டோடு ராஜினாமா செய்தனர். இதனிடையே ஹேமா கமிஷன் மற்றும் ஏற்கனவே பெறப்பட்ட புகார்களின் அடிப்படையில் 4 நடிகர்கள் மீது பாலியல் வன்கொடுமை உட்பட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நடிகரும் கொல்லம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான முகேஷ் மீது பெண் ஒருவர் பாலியல் புகார் ஒன்றை அளித்தார். அதன் அடிப்படையில் எர்ணாகுளத்தின் மரடு பகுதி காவல்துறையினர் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி முகேஷ் மீது வழக்கு பதிவு செய்தனர். அந்த பெண் அளித்த புகாரில் மரடு பகுதியில் உள்ள வில்லாவில் முகேஷ் என்னை பாலியல் வன்கொடுமை செய்தார். அதே போல ஒட்டப்பாலம் பகுதியில் படப்பிடிப்பு தளத்தில் காரில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்தார். மேலும் அம்மா அமைப்பில் உறுப்பினர் சேர்க்கை பெற்று தருவதாகவும் நடிக்க வாய்ப்புகள் வாங்கி தருவதாகவும் வாக்குறுதி கொடுத்தார் என குற்றம் சாட்டினார். மேலும் வடக்கஞ்சேரியை சேர்ந்த பெண் நடிகை ஒருவரும் முகேஷ் மீது பாலியல் புகார் கொடுத்திருந்தார்.
இந்நிலையில் பாலியல் புகாரில் இன்று முகேஷ் கைது செய்யப்பட்டார். எர்ணாகுளத்தில் உள்ள காவல்துறை தலைமையகத்தில் சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைமை அதிகாரி பூங்குழலி அவரிடம் 3 மணி நேரம் விசாரணை நடத்தினார். தொடர்ந்து மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அவருக்கு கீழமை நீதிமன்றம் முன்ஜாமீன் வழங்கியதால் கைது செய்யப்பட்ட உடனே அவர் விடுவிக்கப்பட்டார்.
ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானதிலிருந்து மலையாள திரையுலகில் நாள்தோறும் ஒரு பாலியல் வழக்கானது பதிவு செய்யப்பட்டு வருகிறது. சிறப்பு புலனாய்வு விசாரணை குழுவை அமைத்து இந்த வழக்குகளை எல்லாம் பின்தொடர்ந்து வருகிறது கேரள அரசு. இதுவரை 11 பாலியல் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.